omsairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, நீ எத்தனை நாட்களாக காத்திருந்தாய்? நீ கேட்டது கிடைக்கவில்லை என்று காத்திருந்தது எல்லாமே போதும். இன்னும் 3 நாட்களே. நீ சற்றும் நினைத்து பார்க்காத மகிழ்ச்சியான செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. நீ எதிர்பார்த்த ஒன்று இப்போது உன் கைகளில் கிடைக்கப் போகிறது. உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. நீ கேட்டது கிடைக்கப்பெற்று சிறப்பாகவே நீ வாழப்போகிறாய். வாழ்க்கையில் வந்த சோதனைகள் எல்லாமே முடிவுக்கு வந்துவிட்டது. இனி நடப்பது அனைத்தும் சந்தோஷத்தை மட்டும் தரும். நிச்சயமாகவே அது உனக்கு நல்ல செய்தியாக வரும். நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி இன்னும் 3 நாட்களில் நிச்சயமாகவே உனக்கு தெரிய வரும். போராடி போராடி ஓய்ந்து போய்விட்டதாக நீ உணர்கிறாய் அல்லவா? பயப்படாதே, நீ கலங்காதே. நீ தனியாக இருக்கிறாய் என்று உன்னிடத்தில்தான், உன் மனதில்தான் உன் சாய்தேவா வசிக்கின்றேன். உன் மனதில் உள்ள அனைத்து விதமான வலிகளும் துன்பங்களும் எல்லாமே எனக்கு தெரியும். உனக்காக எல்லாவற்றையும் சரி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ ஒரு விஷயத்திற்காக போராடுகிறாய், முடிந்தவரையில் உன்னால் முடியும் என்று. ஆனால் அதற்கான காரணங்கள் தெரியாமலேயே அந்த விஷயத்தில் நீ சோர்வை சந்திக்கிறாய். இதுதானே உன் மனதில் உள்ள கவலை. புலம்பாதே. புலம்புவதால் எதுவும் மாறப்போவது இல்லை. இதற்கு மேல் எப்படி என்னால் உழைப்பை போட முடியும் என்று உணரும் தருவாயில் முடியவில்லை என்ற எண்ணம் தோன்றும். நீ நிராயுத பாணியாய் நிற்பது போன்று தவித்து மனதிற்குள் புழுங்கிக் கொள்ளாதே. ஏதோ ஒன்று என் உழைப்பை உயர விடாமல் தடுக்கிறது, என்னை முடியாது என்று உணர தருவாய்க்கு கொண்டு வந்துவிட்டது என்று தோன்றும் நேரம் இது. உன்னுடைய எல்லா பொறுப்பையும் என்னிடம் ஒப்படைத்து விடு. நான் இருக்கிறேன் என்றுமே உனக்காக. நான் எல்லாவற்றையுமே சுமந்து கொண்டிருக்கிறேன், சுமக்கிறேன் உனக்காக. மனதை பூ போன்று மென்மையாய் வைத்துக்கொள். எதுவும் பாதிக்கும் அளவிற்கு உன் மனதை நீ பலவீனமாக்கிக் கொள்ளாதே. மாறுதலுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது. நீயும் மனதளவிலே உன்னை நீ தயார் செய்து கொள். புதிய வாழ்க்கைக்கு என் அன்பளிப்பும் என் பாசமும் என் அருளும் என் அன்பும் என் உயிரும் என்னுடைய மூச்சும் என் பிள்ளையான உனக்கே நான் தருகிறேன். என் முழு மனதிலும் இடம் பிடித்து விட்டாய் நீ. என்னுடைய முழு அருளையும் ஆசையும் நான் உனக்கு தந்துவிட்டேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்தது காத்திருந்தது எல்லாம் போதும். இன்னும் 3 நாட்களில் நீ சற்றும் எதிர்பாராத நினைக்காத மகிழ்ச்சியான செய்தி உன்னை தேடி வந்து உன் கையில் விழும்.